வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காம் சுற்றுலா தலத்தில் ஏதுமறியாத சுற்றுலா பயணிகளை அநியாயமாக கொன்று குவித்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை கொடுப்பதாக நினைத்து பாகிஸ்தான் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொண்டுள்ளது. இவ்வளவு நாட்களாக பொறுத்து போனது போல இந்தியா பொறுமை காக்கும் என்று பாகிஸ்தான் தப்பு கணக்கு போட்டுள்ளது. அந்த தாக்குதலுக்கு பிறகு கடந்த 15 நாட்களாக பிரதமர் தலைமையில் ராணுவ தளபதிகள் ஒன்று கூடி கலந்து ஆலோசித்து திட்டமிட்டு இலக்குகளை முடிவு செய்து இன்று அதிகாலை 20 நிமிடங்களில் இலக்குகளை துல்லியமாக தாக்கி இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் பக்கம் செல்லும் தண்ணீரை நிறுத்தியதிலிருந்து படிப்படியாக பாகிஸ்தான் மேலான அழுத்தத்தை இந்தியா அதிகரித்திருக்கிறது. முதல் தாக்குதலில் தீவிரவாத குழுக்களுடைய தலைமை இடங்களை தாக்கி அழித்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவத்தையோ அல்லது பொதுமக்களையோ தாக்க திட்டமிடவில்லை. இந்தியா மனிதாபிமானத்தோடு நடத்திய எதிர்த்தாக்குதலை உலக நாடுகள் அனைத்தும் குறை சொல்ல முடியாமல் வரவேற்றிருக்கின்றன. இதைத்தான் எதிர்பார்த்தோம் என்பது போல இந்திய மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சிறப்பான செயல்பாட்டை செய்திருக்கின்ற இந்திய ராணுவத்தை பாராட்டுகின்றோம். இத்தகைய சூழலில் இந்திய மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு துணை நிற்க வேண்டும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசோடு ஒன்றிணைந்து நிற்பதை வரவேற்கின்றோம் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற துல்லிய தாக்குதல் மிஷன் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டதாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாமக்கல் பரமத்தி வேலூர் சட்டமன்றம் கபிலர்மலை ஒன்றியம் வடகரை ஆத்தூர் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட நிகழ்வில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருச்செங்கோடு சட்டமன்றம் புது புளியம்பட்டி பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட நிகழ்வில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம் மதிவேந்தன் அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நாமக்கல் பரமத்தி வேலூர் சட்டமன்றம் கபிலர்மலை ஒன்றியம் சேலூர் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட நிகழ்வில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்தியாவில் மேலும் சில பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கக்கூடும் என உளவுத்துறை சுட்டிக்காட்டியது. எனவே அதை தடுக்க வேண்டிய கட்டாயமும் இருந்தது. அதனால் இன்று காலை எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தடுக்கும் நோக்கத்தோடு இந்தியா அதன் எதிர்வினை உரிமையை பயன்படுத்தியது என வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியை நிலைநாட்டுவதில் கவனம் செலுத்த வேண்டும். நிலைமையை மோசமாக்கும் வகையில் எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டாம். இருவருமே எங்களின் அண்டை நாடுகள்தான். பயங்கரவாதத்தை சீனா எதிர்க்கிறது என ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அடுத்து அறிக்கை வெளியிட்டுள்ளது சீனா.
பாகிஸ்தானில் 5 இடங்களில் கோழைத்தனமாக தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது. இந்தியாவால் தொடங்கப்பட்ட இந்த போர் நடவடிக்கைக்கு வலுவாக பதிலடி கொடுக்கும் உரிமை பாகிஸ்தானுக்கு இருக்கிறது. முழு தேசமும் பாகிஸ்தான் ராணுவத்துடன் துணை நிற்கிறது. எதிரியை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை பாகிஸ்தான் ராணுவம் நன்கு அறியும். தீய நோக்கங்களை கொண்ட எதிரியை ஒருபோதும் வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஜம்மு, ஸ்ரீநகர், லே, ஜோத்பூர், அமிர்தசரஸ், பூஜ், ஜாம்நகர், சண்டிகர், ராஜ்கோட் ஆகிய விமான நிலையங்கள் மே 10 வரை மூடல். பாகிஸ்தானுடனான எல்லையில் பதற்றம் நீடிக்கும் நிலையில் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.